நள்ளிரவு நேரம். ஒரு வீட்டுக்கு திருட போனான் ஒருவன். வீட்டு வாசலுக்கு அருகில் ஒரு நாய் படுத்திருந்தது. அது அவனை வெறுமனே பார்த்து கொண்டிருந்தது. இக்கட்டிலே இருந்தான் அந்த திருடன். உள்ளே நுழையலாமா வேணாமா? நுழைஞ்ச பிறகு குறைச்சிருச்சுன்னா என்ன ஆவறது? இது குறைக்குமா குறைக்காதா? குறைச்சாத்தானே ஒரு முடிவுக்கு வர முடியும். இல்லை இங்கேயே தங்கிடலாமா, இங்கே திருடலாமா, அல்லது வேறு வீட்டுக்கு போகலாமா? இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தவன் ஒரு முடிவு எடுத்தான். ஒரு பட்டர் பிஸ்கட் பாக்கெட்டை மெல்ல எடுத்தான். அப்படி மெல்ல பிரித்து தூக்கி போட்டது தான் தாம்சம். தெருவே அதிரம்படி ஒரு குறை குறைச்சது பாரு, கூப்பாடு போட ஆரம்பிச்சது பாரு. அப்படியே அந்த நாய் வெறி எடுத்து போய் ஆக்ரோஷமாக கடிக்கிறதுக்கு தவிச்சு. நல்ல வேளை சங்கிலி இல்லைன்னா அன்னைக்கு ஆள் சகதி தான். குறைச்ச நாயை ஆசுவாசப்படுத்தி மெல்ல பேச்சுவார்த்தை நடத்தி கேட்டானா அந்த திருடன், சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த நீயே நான் பிஸ்கட்டு போட்ட உடனே ஏன் இந்த கதறு கதறின, ஆக்ரோஷமா ஏன் கத்துன, ஏன் இப்படி கடிக்க வந்த? அப்ப சொல்லுச்சான் அந்த நயமான நாயி, அட திருட்டு நாயே, நீ சும்மா வந்து நின்னப்ப வீட்டுக்காரருக்கு விருந்தாளியா இருப்பாரோன்னு நினச்சி நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் நான் கேட்காமலேயே விலையில்லா ஏதோ ஒரு பொருளை எங்கிட்ட அப்படி தூக்கி போட்ட பாரு, அந்த நொடியில் நான் உறுதி பண்ணிக்கிட்டேன் நீ ஒரு திருடன் தான்னு. No comments please. கேட்க செவியுள்ளவர்கள் கேட்கட்டும், பார்க்க பார்வையுள்ளவர்கள் பார்க்கட்டும், உணர உள்ளம் உள்ளவர் உணரட்டும்.